ஸ்ரீ பராசர பட்டாரியः ஸ்ரீரங்கேச புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்ற இந்த உபன்யாச தொடர் மூலம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அனுபவத்தை செய்து வருகிறோம். இதுகாரும் முதல் 2 ஸ்லோகத்துக்கான அர்த்தங்களை அனுபவித்தோம். இன்றைய தினம் 3வது ஸ்லோகத்துக்கு உண்டான அர்த்தத்தை அனுபவிக்க பிராப்தம். கீழே 2வது ஸ்லோகத்தினுடைய பிரவேசத்திலே தெரிவித்தேன். பராசர பட்டர் சில காலம் ஸ்ரீரங்க வாசத்தை இழந்து நம்பெருமாள் சேவையையும் இழந்து திருக்கோட்டியூரிலே எழுந்தருள் இருக்கக்கூடிய காலத்திலே தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துவதற்காக இந்த ஸ்தோத்திரத்தை செய்தார் அப்படின்னு தெரிவித்தேன். அது மட்டும் இல்லை, 2வது ஸ்லோகம் தொடங்கி 4 ஸ்லோகங்கள் 2, 3, 4, 5 என்று சொல்லக்கூடிய இந்த 4 ஸ்லோகங்களினாலும் தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார் பட்டர் அப்படின்றதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுக்கு முன்னுரையாக மேலே ஸ்தோத்திரத்தினுடைய அனுபவத்திலே இழிவோமாக. கதாஹம் காவேரி தடபரிசரே ரங்கநகரே ஷயானம் போகீந்திரே சதமகமணி ஷ்யாமளருச்சிம் உபாசீன க்ரோஷன் மதுமதன நாராயண ஹரே முராரே கோவிந்தேத்யனிஷமபனேஷ்யாமி திவசான். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. அர்த்தத்தை காண்போமாக. காவேரி தட பரிசரே, ஏற்கனவே சொன்னார், சப்த பிராகார மத்தியே காவேரி மத்திய தேசே அப்படின்லாம் ஸ்ரீரங்கத்தினுடைய இருப்பை முதல் ஸ்லோகத்திலே தெரிவித்தார். அதே விஷயத்தை இங்க மேலும் தெரிவிக்கிறார். காவேரி தடபரிசரே, ஸ்ரீரங்கமானது எவ்விடத்துல இருக்கு அப்படின்னு கேட்டால் திருக்காவேரி கரை அருகிலே இருக்கிறது. அந்த தட்டபரிசரேன்றது சொல்றதுனால அவ்விடத்துல இருக்கிறதுன்னு தெரிவிக்கிறார். மேலும் பராசர பட்டருக்கு இந்த காவேரி தீரத்திலே, காவேரி நதி தீரத்திலே ஒரு பெரிய வியாமோகம் உண்டு.
கங்கையில் புனிதமாய காவிரி அப்படின்னு தானே காவிரியை கொண்டாடுகிறார்கள் நம்முடைய ஆழ்வார்கள். அதே கிரமத்திலே இந்த காவேரியை பராசர பட்டரும் தம்முடைய ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே நன்கு கொண்டாடுகிறார். திருக்கோட்டியூர்லேருந்து திரும்ப ஸ்ரீரங்கத்தை எழுந்தருளக்கூடிய காலத்திலே 5 ஸ்லோகங்களாலே இந்த காவேரி நதிக்கு மங்களாசாசனம் செய்கிறார். இப்படிப்பட்ட 5 ஸ்லோகங்களையும் அனுதினமும் நம்ம அனுசந்திக்க பிராப்தம் தீர்த்தமாடக்கூடிய சமயத்திலே, ஸ்நான சமயத்திலே அப்படின்னு நம்முடைய பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்லோகத்தையாவது பார்ப்போமே இவ்விடத்திலே. காவேரீம் அவகாஹிஷீய பகவத் போகாந்தராயி பவத் கர்ம கிளேஷ பலாஷய பிரசமனோத்வேலாமலஸ்ரோதசம் ஜந்தோஹோ சம்சரதஹ அர்ச்சிராதிசரணி வியாசங்கபங்காயயாம் லோகேஸ்மின் விரஜேவ வேல்லிதஜலா ஸ்ரீரங்கம் ஆலிங்கதி. இந்த ஸ்லோகத்தினாலே பராசர பட்டர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, காவேரியினுடைய பெருமையை சொல்லுகிறார். ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே ஒரு ஸ்லோகம் உண்டு. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம். அதாவது பரமபதத்துக்கு போகணும் சேத்தனர்கள்லாம். ஆனா அப்படி போகக்கூடிய காலத்திலே எப்படி போகணும் அப்படின்னா, விரஜா நதின்னு சொல்லக்கூடிய பரமபதத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய விரஜா நதின்ற அந்த நதியிலே தீர்த்தமாடி தான் பரமபதத்தை அடைய முடியும் அப்படின்னு காட்டுகிறது. அப்போ அப்படிப்பட்ட விரஜா நதியே என்ன ஆச்சா, இவ்வுலகத்திலே ஸ்ரீரங்கத்தை சுத்தி உபய காவேரியாக வந்து இவ்விடத்திலே விரஜா நதியே காவேரியாக வடிவெடுத்தது. அந்த மாதிரி எதுக்கு வடிவெடுக்கணும் அப்படின்னு கேட்டால், சகல ஜனங்களுக்கும் அனுகூலமாக. ஏன் விரஜாவானது தன்னிடத்தை விட்டு இவ்விடத்துக்கு வருவானே அப்படின்னு கேட்டால் மேல தெரிவிக்கிறார், விரஜையிலே நீராடாதவர்களுக்கு பரமபத பிராப்தி இல்லையே. ஒரு சேத்தனனானவன் இவ்விடத்திலிருந்து தன்னுடைய தேகாவசானத்திலே மோட்சத்துக்கு அடைகிறான் அப்படின்னா அரிசிராதி மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே ஒரு வழியிலே செல்ல வேண்டும். அதெல்லாம் கடந்த பிறகு என்ன பண்ணோம், விரஜைன்னு சொல்லக்கூடிய நதியிலே தீர்த்தமாட வேண்டும். அதுக்கெல்லாம் ரொம்ப வருந்தி செய்யக்கூடியதாகத்தான் இருக்குது. அப்படிப்பட்ட வருத்தம் இல்லாமல் எளிதாக சம்சாரிகள் எல்லாம் விரஜாஸ்நானம் பெற வேணும் அப்படின்ற விசாலமாக எண்ணத்தை கொண்டு வந்து காவேரி, அதை விரஜ நதியே வந்து காவேரியாக ஆயிற்றுன்னு வந்து இந்த இடத்துல தெரிவிக்கிறார்.
காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷः பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகாத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா. விரஜைக்கு இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாம் காவேரிக்கும் குறையற்று இருக்கிறது என்று தெரிவிக்கிறார் பட்டர் இந்த ஸ்லோகத்தாலே. ஆனாலே காவேரி தட பரிசரே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார் அந்த அன்வயத்துல. ரங்க நகரே, அது எந்த இடத்துல இருக்கு அந்த காவேரினா ரங்க நகரே, உபய காவேரி மத்தியத்துல தானே ஸ்ரீரங்கம் இருக்கு. அந்த இடத்துல ஓடுறது, அதை சுத்தி ஓடுறது ரங்க நகரே. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்க நகரில் எழுந்தருளக்கூடிய எம்பெருமானுடைய வந்து வாசம் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா, போகீந்திரே சயானம், திருவனந்தாழ்வானுடைய திருவணையன் மேலே மெத்தன்ன பஞ்சசயனம் என்று சொல்லும்படியா இருக்கக்கூடிய அந்த திருவனந்தாழ்வானுடைய திருவணையிலே பள்ளி கொண்டருளா நின்று கொண்டிருக்கிறான். ஏன்னா பராவதத்துல இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் தான் ஸ்ரீரங்கத்திலே வந்து இது பண்ணிருக்கிறான்னு சொல்றார். அவ்விடத்துல வீத்திருந்தேழுலகம் தனிக்கோல் செல்ல வீவில் சீர்ந்து அங்க வீற்றிருக்கிறான். ஸ்ரீரங்கத்திலே அதே எம்பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிறான். இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெத்தி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்த நெல்லும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி என்று சொல்லும்படியாய் அவன் சயனித்துக் கொண்டிருக்கிறான். அதுக்கு மேல தெரிவிக்கிறான், அந்த எம்பெருமான் எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்திலே சதமகமணி ஷியாமள ருச்சிம், அவன் எப்படி இருக்கான்னா இந்திர நீல ரத்னம் போலே, அப்படியே ஒரு கருத்த நீலம் போன்றவன் ஹீரோ அப்படியே இருக்கான். இந்திர நீல ரத்னம் போலே ஒரு கருத்த வந்து காந்தியை உடையவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட பெருமாளை என்ன பண்ணணும்னு பட்டர் ஆசைப்படுறான். உபாசீனஹா, அப்படிப்பட்ட பெருமாளை நான் பணிய வேண்டும், அடிபணிய வேண்டும், அவன் திருவடிகளை அடிபணிந்திருக்க வேண்டும். அது மட்டுமா? இல்ல இல்ல, நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். மதுமதன நாராயண ஹரா ஹரே முராரே கோவிந்தஹா இதி. அவனை எப்படி பண்ணணும்? அவனை அடிபணிந்து அவனிடத்துல மதுசூதனா, நாராயணா, ஹரி, முராரி, கோவிந்தா அப்படியெல்லாம் உன்னுடைய நாமத்தை சொல்ல வேணும். குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பெருமாள் திருமொழியில தெரிவிக்கிறார், நா தழும்பழ நாராயணா என் நேத்தி. அதாவது சொல்லக்கூடிய காலத்திலே அடியவர்கள் நாராயணா நாராயணன்னு சொல்லணுமா. அப்படிப்பட்டவர்களுடைய நாக்க காட்டு அப்படின்னு சொன்னான்னா எப்படி இருக்குன்னா இந்த நாராயண தழும்பேறி இருக்கணும்னு தெரிவிக்கிறார். பட்டரை சாதாரணமா ராமபக்ஷபாதின்னு சொல்வார்கள். ராமனிடத்திலே ரொம்ப வியாமோகம் வடிவெடுத்தவராய் இருக்கக்கூடியவர் பட்டர். ஆனால் அதே பட்டர் தான் வந்து நம்மாழ்வாருக்கு ஒரு விருது கொடுக்கிறார், கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம்.
அதாவது கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம்னா கிருஷ்ண பக்தி அப்படின்றத ஒரு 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 விஷயம் இருக்கு. அந்த கிருஷ்ண பக்திக்கு ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மாழ்வாரை போலே இருக்கும். நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம்னு தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் மயங்கி இருந்தது எதுல அப்படின்னு கேட்டால், எத்திரம் உரளினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. அப்படியே வந்து அந்த எம்பெருமான் வந்து வந்து கிருஷ்ணாவதாரத்திலே அவனை கட்டி போட்டாள் யசோதை பிராட்டி அப்படின்ற அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய காலத்துல என்ன எளிமை என்ன எளிமை அப்படின்னு நினைச்சு 6 மாசம் மோகித்து கிடந்தார். ஆனால் அவர் கட்டியிருந்தார் அப்படின்றதுனால தாமோதரன் அப்படின்ற ஒரு திருநாமம் எம்பெருமானுக்கு உண்டு. பட்டர் தெரிவிப்பாராம், நம்பெருமாளுக்கு அதாவது அந்த உதரபந்தனம், அந்த கட்டி பிரதேசம், இடுப்புனுடைய இதுல அருகில பார்த்தா ஒரு தழும்பு இன்னைக்கும் உண்டுன்றார். அது என்ன அப்படின்னா, யசோதை பிராட்டி கிருஷ்ணாவதாரத்திலே அவனை கட்டி போட்டால் ஒரு தாமத்தை கொண்டு அவனை பந்தனம் செய்தாள். அந்த தழும்பு இன்னும் இருக்கான் அவருக்கு. அதனால பட்டர் ரொம்ப சுவையாக ரசோக்தியாக தெரிவிப்பார்கள். எப்படி ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு புற அடையாளங்கள் சொல்லுகிறார்களே, ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலா, ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்கச்சக்ராக, ஏ வா லலாட்ட பலகே லசதூர்த்வ புன்றாக தே வைஷ்ணவாம் புவனமாசு பவித்ரயந்தி. பல விஷயங்கள் சொல்றா. இப்போ ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு ஒருத்தனை சொல்லணும்னா அவனுக்கு புற அடையாளங்கள் வந்து துளசி மாலை அணிந்து கொண்டிருக்க வேண்டும், துவாதச ஊர்துவ புன்றம் அணிந்திருக்க வேண்டும், வந்து தோளிலே அந்த பாகுலேயே சங்கச்சக்கர லாஞ்சனம் ஆச்சாரியனாலே பிரசாதிக்கப்பட்ட திருவாழி திருச்சங்குகளை உடையவனாய் இருக்க வேணும். இப்போ ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு லட்சணம் சொல்லக்கூடிய காலத்திலே ஒரு பஞ்சசம்ஸ்காரம், அதாவது தாபசம்ஸ்காரம், பஞ்சசம்ஸ்காரத்திலே தாபசம்ஸ்காரம்னு சொல்லக்கூடிய அந்த சமாசிரயணம் அது முக்கியம்னு காட்டுறான். அதை போல பட்டர் சொல்வாராம், எப்படி ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு வந்து இந்த பஞ்சசம்ஸ்காரத்துல இருக்கக்கூடிய அந்த தாபசம்ஸ்காரம் அந்த வந்து சங்கச்சக்கர லாஞ்சனம் உண்டோ, அதே போல எம்பெருமானுக்கு சமாசிரயணம் தான் இந்த தாமோதர தழும்புன்னு சொல்லுவார்னு காட்டுகிறார்கள். அதே போல இந்த இடத்துல சொல்றார், நான் நாத்தழும்பழ நாராயணா என் நேத்தி, உன் நாமங்களை பாட வேண்டும். மதுசூதனா நாராயணா ஹரி முராரே கோவிந்த இதி. அதுக்கு மேல தெரிவிக்கிறார், நாமங்களை சொல்லக்கூடிய காலத்துல எப்படி சொல்லணும்னா அனிஷம் இடைவிடாது சொல்லணும், கொஞ்சம் கூட வந்து அவிச்சின்னமாக சொல்லக்கூடியதா இருக்க வேண்டும். அனிஷம் குரோஷன் எப்படி பண்ணா, குரோஷன்னா அப்படியே கதற வேணும், அவன் நாமத்தை சொல்லி கதற வேணும். அப்படிப்பட்ட பாக்கியம் எனக்கு எப்போ கிடைக்கும்? அகம் கதா திவசான், இனிமேல்ட்டு எவ்வளவு காலம் நாம் இருப்போமோ தெரியலையே. அபனேஷ்யாமி, எவ்வளவு காலம் இது வந்து நமக்கு ஜீவித தசையில இன்னும் எவ்வளவு காலம் சேஷமாக இருக்கிறது, மிச்சம் இருக்கிறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட எனக்கு இந்த நாளையெல்லாம் எப்படி நான் போக்குவேன், மீதி இருக்கக்கூடிய நாட்களை எல்லாம் ரங்கநாதனை பிரிந்து நான் எப்படி போற்று வந்து காலத்தை கடத்துவேன்னு தன்னுடைய வசனத்தை தெரிவிக்கிறார்.
ஆழ்வார்களாகட்டும் ஆச்சாரியர்களாகட்டும் பகவத் சேவை பகவத் கைங்கரியத்தை இழந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டான். நம்மாழ்வார் பெரிய திருவந்தாதியில ஒரு பாசுரம் பாடுறார். சீர் கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையினாள் துயரை என் நினைந்து போக்குவர் இப்போது. நம்மாழ்வார் இடத்துல சில பேர் கேட்டாலாம், நீர் எப்ப பார்த்தாலும் பகவத் அனுபவமே பண்ணிட்டு இருக்காரே, ஏமும் பாவம்லாம் கழியும்னா அப்படின்னு கேட்டாலும். நம்மாழ்வார் சொன்னாரா, அப்படி இல்லை, எனக்கு பாவம் கழிஞ்சாலும் பரவாயில்ல, பாவம் கழியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் வேற விதமாக எனக்கு பொழுது போக தெரியாது, இப்படிதான் என்னுடைய பொழுதே போக வேணும். தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது. திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய ஆன்ம திருவந்தாதியில் தெரிவிக்கிறார், தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும், வேற விதத்துல என்னுடைய பொழுதே போகல, போக்கினேன் போது. அதே போல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் பகவத் ஸ்மரணம் இருக்கணும், அவருடைய நாம சங்கீர்த்தனம் இருக்கும், அவர் திறத்திலே கைங்கரியம் பண்ணணும், அது இல்லைன்னா அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. மேலே தெரிவிக்கிறார், காவேரி தட பரிசரே ரங்க நகரே. ரெண்டுத்தையும் சேர்த்து சொன்னான்னா ஒரு அற்புதமான ஒரு அன்வயத்தை காட்டுகிறார் இவ்விடத்துல காஞ்சி சுவாமி. காவேரி தடபரிசரேன்றத ரங்க நகரே அப்படின்னு சேர்த்து அன்வயம் பண்ணோமானால் என்ன ஆகும்? ரெண்டு அன்வயம் காட்டுறார். காவேரி தடபரிசரே குரோஷன் அப்படின்னு ஒரு அன்வயம் காட்டுறார். முந்தின அன்வயம் காவேரி தடபரிசரே ரங்கநகரே அப்படின்னு சொன்னோமே ஆனால் ஸ்ரீரங்க நகரமானது காவிரி கரையிலே இருக்கிறது. ஸ்ரீரங்கநாதன் எப்படிப்பட்டவன்னா தென்னீர் பொன்னி திரைக்கையால் அறிவருட பள்ளி கொள்பவன் அப்படின்னு சொல்லக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. ரெண்டாவது ஒரு அன்வயம் காட்டினாரே, காவேரி தடபரிசரே குரோஷன்னு. அது ரெண்டாவது அன்வயம் எப்படி இருக்குன்னா, அதாவது காவிரி ஆற்றங்க பட்டரானவர் காவிரி ஆற்றங்கரையிலே இருந்து கொண்டு இந்த நாம சங்கீர்த்தனை எல்லாம் பண்ணும். மதுமதன நாராயண ஹரே கோவிந்தே முராரே, இப்படிப்பட்ட திருநாமங்களை எல்லாம் வாய் விரிவப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கிறது. மேலே சதமகமணி ஷியாமல ருச்சின், எம்பெருமானை வர்ணிக்கக்கூடிய காலத்திலே சதமகமணி ஷியாமல ருச்சின், சதமகன் அப்படின்னா இந்திரனுக்கு பெயர் என்று காட்டுகிறார்கள். மணின்னு சொல்லக்கூடியது ரத்னம், சதமக மணி, இந்திர நீலக்கள் போன்றே எழிலுடைமை எம்பெருமானுக்கு உண்டுன்னு காட்டக்கூடியதா இருக்கிறது. திருமாலையிலும் முதல் பாடக்கூடிய காலத்திலே பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அப்படின்னு எம்பெருமானை வர்ணிக்கப்பட்ட எம்பெருமான் அவனை போய் வந்து இந்திர நீலக்கல்னு சொல்லலாமோ அப்படின்னு கேட்டால், இந்த பச்சை நீலம் கருமைன்னு சொல்லக்கூடிய வர்ணங்கள் எல்லாம் கவிமரபிலே பர்யாயமாக கொள்ளப்பட்டது என்று காட்டக்கூடியதாய் இருக்கிறது.
இப்படிப்பட்ட இந்த ஸ்லோகத்தினாலே காட்ட வந்த விஷயம் என்னன்னா, பட்டர் காவேரி கரையிலே நின்று நான் உன்னுடைய நாமத்தை நான் எப்பொழுதும் வாய் வருவி கொண்டிருக்க வேண்டும், அந்த பாக்கியம் எனக்கு எப்பொழுது கூட கிடைக்கும் எம்பெருமானே, அதை சீக்கிரம் அனுகிரகித்தருள வேணும் அப்படின்னு இவ்விடத்திலே பிரார்த்திக்கிறார் அப்படின்ற ஒருங்க பிடித்து இவ்விடத்திலே அர்த்தத்தை கொள்ள வேணும். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.